எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிறது, அதாவது சென்னையிலிருந்து, சென்னை கோயம்பேட்டிலிருந்து பொன்னேரிக்கு 37 கிலோமீட்டர். இந்த 37 கிலோமீட்டர் ஒரு மணி நேரத்தில் பயணத்தை அடைஞ்சிடலாம். அங்கே போனோம்னா கொடூர் கிராமம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் நம்ம மௌன அன்னை 20 ஆண்டு காலமாக தாயம்மா அப்படிங்கிற பெண் சித்தர் அவர்கள் 20 ஆண்டு காலமாகவே மௌன சித்தராக இருந்து அங்கே எல்லாருக்கும் ஆசி வழங்கிட்டு வர்றாங்க. இவங்க இருக்கிற அந்த ஆலயத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா பெரிய புற்றுக்கண். அந்த புற்றுக்கண்ணில் நிறைய நாக சிற்பங்களாகவே இருக்குதுங்க. நிறைய நம்மளால் பாம்புகள் பார்க்க முடிஞ்சுது. அம்மாவினுடைய உடலில் பார்த்தீங்கன்னா பெரிய ஜடா முடியும், கையில் சங்கிலி, காலில் சலங்கை, இப்படி பார்க்கறதுக்கே ஒரு ஆன்மீக தோற்றத்தில் இருப்பாங்க. எதாக இருந்தாலும் எழுதி தான் காட்டுவாங்க. யார் போனாலும் பால் கொடுத்து வரவேற்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஊர்க்காரங்களும் வெளியூர் வெளி மாநிலத்திலிருந்துலாம் வந்து இந்த அம்மாவிட்ட வழிபட்டுட்டு போகிறாங்க. இந்த அம்மா கொடுக்குற விபூதி எடுத்துகிட்டு போயிட்டு சொன்ன மாதிரி செஞ்சால் அது நல்லதே நடக்குதுங்க.